ஆமாம், கிளவி கிளவின்னுக்கிட்டு அது நொட்ட சொல்லு. அதுவும் ஒரு லேடிஸு. வணக்கம் வணக்கம். வெங்காயம் நல்லா வதங்கி விட்டது. தக்காளியை சேர்த்துக்கிறோம். Bakkiyam creation channel. இது வச்சு பார்க்குறேன், கரெக்டாக முகம் கிளியராக தெரியுதான்னு. தெரியுதா சிஸ்டர்? தியாகராஜன் வந்தாங்களா? ஆமாம்மா, வந்தாங்க வந்தாங்க. வந்து கேட்டாங்க, எங்கே சுதா வரலையா அப்படின்னு கேட்டாங்க. நான் அந்த டைம் லைவ் போட்டதில்லை தம்பி, இன்னைக்கு தான் புதுசாக போடுறேன் அப்படின்னு. கால் பண்ண நெட் ஆன் பண்ணலை சிஸ்டர். அப்படியா? என்ன எனக்கு சொல்கிறீங்களா? உங்களோட செல்லில் நெட் ஆன் பண்ணலைங்கிறீங்களா லதா சிஸ்டர்?
வணக்கம் வணக்கம். Bakkiyam creation channel Thiyagarajan sister. ஆ வந்தாங்க, இப்போ தான் வந்தாங்களே. வந்து இப்போ ரொம்ப கேட்டாங்க, உங்கெல்லாம் கேட்டாங்க. சுதா வந்தாங்களான்னு கேட்டாங்க. நான் யாருக்கும் சொல்லலை தம்பி அப்படின்னேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய்.